யாரை எதிர்த்து உரையாற்ற வேண்டியது இருக்கிறது என்று சொன்னால், பட்ஜெட் இந்தியா முழுமைக்குமான பட்ஜெட்டில் தமிழ்நாட்டிற்கென்று ஒரு சிறப்பு அறிவிப்பு கூட இல்லாமல் ஒரு நிதிநிலை தாக்கல் செய்யப்படுகிறது என்று சொன்னால், எங்களை கண்டும் காணாமல் உதாசீனப்படுத்துகிற ஒன்றிய அரசை கண்டிக்க வேண்டிய பொறுப்பு திராவிட முன்னேற்ற கழக தொண்டனுக்கு இருக்கிறது என்கிற உணர்வோடு நாங்கள் இன்றைக்கு இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதனால் தான் எங்கள் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று அறிவித்தார். இன்றைக்கு சேலம் குலுங்கக்கூடிய வகையில் கழக உடன்பிறப்புகள் இங்கே உட்கார்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த இனமான உணர்வு, சுயமரியாதை உணர்வு, தமிழகத்தை நீ எப்படி தவிர்த்து விட்டு போவாய் என்று கேட்க வேண்டிய அறச்சீற்றத்தோடு நாங்கள் இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். நாங்கள் கேட்கிறோம், ஒன்றிய நிதிநிலை அறிக்கை என்றால் என்ன? ஒரு நிதிநிலை அறிக்கை என்பது 25 மார்ச்சில் நாம் இப்படி இருக்கிறோம், 26 மார்ச்சில் நாம் எப்படி இருப்போம் என்பதற்கான ஓர் ஆண்டுக்கான நிதிநிலை தான் பட்ஜெட். ஆனால் இந்த பட்ஜெட் 66 பக்கம் இருக்கிறது. வாசித்து பார்த்தேன். 2047 இந்தியா, 2037 இந்தியா, 2031 இந்தியா. நிர்மலா சீதாராமன் அவர்களே, ஓராண்டு நிதிநிலை பட்ஜெட்டை எப்படி தயாரிக்க வேண்டும், எப்படி அதை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்கிற அடிப்படை அறிவு கூட இல்லாமல் உட்கார்ந்திருக்கிறீர்களே. சுப்பிரமணிய சாமி உங்களுக்கு தெரியும், பல நேரங்களில் அவர் உளறுவார், சில நேரங்களில் உண்மைகளை உளறி விடுவார். அவர் சொன்னார், this woman, the finance minister, has zero knowledge of finance and economy என்று சொன்னார். நிர்மலா சீதாராமனுக்கு பொருளாதாரத்தை பற்றி, நிதியை பற்றி 0% அளவிற்கு தான் அறிவுண்டு என்று சொன்னார். நமக்கு கூட கோபம் வந்தது. அது எப்படி தெரிந்தோ தெரியாமலோ தமிழ்நாட்டிலே இருந்து நடமாடிய நிர்மலா சீதாராமனை எப்படி சுப்பிரமணிய சாமி இப்படி சொல்லலாம் என்று கோபம் வந்தது. ஆனால் நிர்மலா சீதாராமனினுடைய பட்ஜெட்டை பார்த்த பிறகு சுப்பிரமணிய சாமி சொன்னது 100க்கு 100 உண்மை என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. நான் கேட்கிறேன், நிதிநிலை அறிக்கை, கல்விக்கு நீங்கள் என்ன ஒதுக்கி இருக்கிறீர்கள்? இந்த நாட்டில் உலக நாடுகளெல்லாம் கல்விக்கான ஒதுக்கீட்டை கூட்டிக் கொண்டு போகிற போது, அந்த கல்விக்கான செலவை கூட்டிக் கொண்டு போகிற போது நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? 1,26,000 கோடி ஒதுக்கி இருக்கிறீர்கள். வெறும் 1,26,000 கோடி கல்விக்கு நீங்கள் ஒதுக்கி இருக்கிறீர்கள். அதில் பெரிய கொடுமை எதுவென்று கேட்டால், தலித்து மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை ஏறத்தாழ 17,000 கோடியை குறைத்திருக்கிறீர்கள். சிறுபான்மை மாணவர்கள் படிக்கிற கல்வி செலவில் ஏறத்தாழ 11,000 கோடி ரூபாயை குறைத்திருக்கிறீர்கள். கல்வியில் ஒதுக்க வேண்டிய தொகையை ஒதுக்கியது மட்டுமல்ல, யாருக்கு குறைக்க கூடாதோ அவர்களுக்கெல்லாம் நீங்கள் குறைத்திருக்கிறீர்கள். இது நியாயம்தானா? இந்த நாடு முன்னேற வேண்டும் என்று சொன்னால் கல்வியிலே சிறந்திருக்க வேண்டுமா வேண்டாமா? இருக்கிற இளைஞர்களுக்கு கல்வி அறிவு கொடுக்க வேண்டுமா வேண்டாமா? இதைத்தான் மாண்புமிகு முதலமைச்சர் கேட்கிறார். கல்விக்கு ஏன் ஒதுக்கீட்டை குறைத்தீர்கள் என்று கேட்கிறார். இப்பொழுது உங்களுக்குள் ஒரு கேள்வி வரும். சரி, ஒன்றிய அரசு கல்விக்கான ஒதுக்கீட்டை குறைத்தது என்று சொன்னீர்களே, தமிழ்நாடு என்ன செய்திருக்கிறது? வேண்டுமல்லவா? அடுத்தவனை குறை சொல்லுகிற போது நாங்கள் எப்படி இருக்கிறோம் என்பது நாட்டு மக்களுக்கு தெரிய வேண்டாமா? பட்ஜெட்டிலே நமது பள்ளி கல்வித்துறைக்கு 44,500 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறோம். உயர்கல்வித்துறைக்கு 8,500 கோடி ரூபாய். அது இல்லாமல் சிறப்பு நிதியாக 2,000 கோடி ரூபாய், 55,000 கோடி ரூபாய் தமிழ்நாடு கல்விக்கு ஒதுக்கி இருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் தலைமையிலான அரசு ஒரு மாநிலத்திற்கு 55,000 கோடி ரூபாயை ஒதுக்கி இருக்கிறது. ஆனால் இந்தியா முழுக்க நீங்கள் எவ்வளவு ஒதுக்கி இருக்கிறீர்கள்? வெறும் 1,28,000 கோடி. எங்கே இருந்து கல்வி வளரும்? கல்வியை வளர்ப்பதற்கு நீங்கள் எவ்வளவு தொகை ஒதுக்க வேண்டும்? அண்ணன் திருச்சி சிவா அவர்கள் கேட்டார்களே பாராளுமன்றத்தில், ஜனாதிபதி உரையின் மீதான நன்றி அறிவிப்பு தீர்மானத்திலே பேசுகிற போது கேட்டாரே, நீங்கள் ஜனாதிபதி அவர்கள் உரையாற்றி இருக்கிறீர்கள், இந்த உரையில் எங்களுக்கு என்ன தெளிவு இருக்கிறது? இந்த நாட்டினுடைய அடுத்த தலைவிதி எப்படி தீர்மானிக்கப்பட போகிறது என்கிற புள்ளி விவரம் அதில் இல்லை என்று எங்கள் அண்ணன் திருச்சி சிவா கேட்டாரே, பதில் சொல்ல முடிந்ததா? கல்விக்கு ஒதுக்கீடு குறைவு, சரி பரவாயில்லை, அதை அந்தந்த மாநிலங்கள் பார்த்துக் கொள்ளலாம். விவசாயத்திற்கு என்ன நடந்திருக்கிறது? ஏறத்தாழ 16.5% உங்களினுடைய ஒட்டுமொத்த உற்பத்தியில் விவசாயிகள் தான் தருகிறார்கள். அந்த விவசாயிகளுக்கு நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? விவசாயத்திற்கு நீங்கள் ஒதுக்கி இருக்கிற தொகை எவ்வளவு? 1,71,000 கோடி. வெறும் 1,71,000 கோடி மட்டும்தான் இந்தியா முழுக்க இருக்கிற விவசாயிகளுக்காக நீங்கள் ஒதுக்கி இருக்கிறீர்கள். ஆனால் நாங்கள் தமிழ்நாட்டில் என்ன செய்திருக்கிறோம் தெரியுமா? இதுவரைக்கும் நமது விவசாய பெருங்குடி மக்கள் நீண்ட காலமாக போராடி கொண்டிருந்தார்களே, விவசாயத்திற்கென்று தனி பட்ஜெட் வேண்டும் என்று கேட்டார்கள். 43,000 கோடி ரூபாயை விவசாயத்துறைக்கு ஒதுக்கி தனி பட்ஜெட் கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழக அரசு. நீங்கள் விவசாயிகளை வஞ்சிக்கிறீர்கள். எங்கள் தலைவன் தளபதி மு.க. ஸ்டாலின் விவசாயிகளை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். நாங்கள் கேட்கிறோம், விவசாயத்திற்கான மானியத்தை ஏன் குறைத்தீர்கள்? விவசாய பெருங்குடி மக்கள் என்ன பாவம் செய்தார்கள்? டெல்லியிலே போராடினார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களை போய் பார்த்தார்கள். அண்ணன் சிவா போனார்கள், சகோதரி கனிமொழி அவர்கள் போனார்கள். போய் அவர்களை பார்த்து ஆறுதல் சொன்னார்கள். ஆனால் அவர்கள் கேட்ட ஒரே கேள்வி என்ன தெரியுமா? எங்களுக்கு மினிமம் சப்போர்ட் பிரைஸ், குறைந்தபட்ச ஆதார விலை. நெல்லுன்னா எவ்வளவு, கோதுமைனா எவ்வளவு, என்ன விளைவிக்கிறோமோ அதற்கு ஒரு ஆதார விலை நிர்ணயிங்கள் சட்டப்பூர்வமாக என்று கேட்டார்கள். செய்திருக்கிறீர்களா? 1,72,000 விவசாயிகள் தற்கொலை செய்திருக்கிறார்கள். இந்த கொலைக்கெல்லாம் காரணம் பிரதமர் Modi யும் நிர்மலா சீதாராமனும் என்று நாங்கள் சொன்னால் தவறில்லையே. வாங்குகிற காசு மக்களிடமிருந்து வாங்குகிறீர்கள். தமிழ்நாடு உங்களுடைய ஒட்டுமொத்த உற்பத்தியில் 9.65% தருகிறது. 100 ரூபாய் இந்திய வருமானம் என்று சொன்னால் சற்றேறக்குறைய 10 ரூபாயை தமிழ்நாடு தருகிறது. எங்கள் மக்கள் தருகிறார்கள், வரியாக தருகிறார்கள். நீங்கள் திருப்பி என்ன தர வேண்டும்? எவ்வளவு தந்திருக்கிறீர்கள்? 1 ரூபாய் நாங்கள் தந்தால் நீங்கள் வெறும் 29 காசு தருகிறீர்கள். என்ன நியாயம்? ஓர வஞ்சனை இல்லையா? உத்தரப்பிரதேசத்துக்காரன் 1 ரூபாய் கொடுத்தால் 2 ரூபாய் 73 காசு கொடுக்கிறீர்கள். அது உங்கள் விருப்பம். நாங்கள் உத்தரப்பிரதேசத்திற்கு கொடுக்க கூடாது என்று சொல்லவில்லை. ஏன் எங்களுக்கு தரவில்லை என்று கேட்கிறோம். கடந்த 2 மாதங்களுக்கு முன்னால் எங்கள் அமைச்சர் பெருமக்கள் அண்ணன் ஆர் ராஜேந்திரன் அவர்களில் இருந்து ஆரம்பித்து 33 அமைச்சர்களும் சேலம், விழுப்புரம், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இங்கெல்லாம் அந்த வெள்ளத்தில் மக்களை காப்பதற்கு வேட்டியை மடித்துக் கொண்டு களத்தில் நின்றார்களே, தளபதி மு க ஸ்டாலின் ஆணையிட்டார் என்பதற்காக 27,000 கோடி தந்து கேட்டோம். எவ்வளவு தந்திருக்கிறீர்கள்? வெறும் 276 கோடி. என்ன நியாயம்? குஜராத்திலே புயல் வருவதற்கு முன்னால் வெள்ளம் வரும் என்று சொன்னால் அதற்கு 1000 கோடியை வருவதற்கு முன்னால் ஒதுக்க முடிகிற Modi அரசால் எங்கள் மக்கள் பரிதவித்து நிற்கிற போது உங்களால் ஒதுக்க முடியவில்லை என்று சொன்னால் இது ஓர வஞ்சனை அல்லவா? தமிழர்களை பழிவாங்கும் குணம் இல்லையா? விவசாய பெருங்குடி மக்களை நீங்கள் வஞ்சிக்கிறீர்கள் என்று சொல்லுகிற போது விவசாய பெருங்குடி மக்களுக்கு தளபதி மு க ஸ்டாலின் என்ன செய்திருக்கிறார்? ஏறத்தாழ தனி பட்ஜெட் கொடுத்தது மட்டுமல்ல, 12,110 கோடி ரூபாய் கடன் தள்ளுபடி செய்திருக்கிறார். மொத்தம் அதிலே 16,43,000 விவசாயிகள் பயன்பெற்றிருக்கிறார்கள். நீங்கள் நினைத்தால் ஒரு 70,000 கோடி, ஒரு 80,000 கோடி அந்த விவசாயிகளுக்கு கடனை ரத்து செய்தால் அந்த விவசாயிகளுடைய தற்கொலையை தடுத்திருக்கலாம். உங்களுக்கு இன்றைக்கு அவர்கள் 15.67 என்று தந்திருக்கிற GDP இன்னும் உயர்ந்திருக்கலாம். ஏன் செய்ய மறுக்கிறீர்கள்? விவசாயிகள் மீது உங்களுக்கு என்ன கோபம்? எங்கள் தலைவன் வாழ வைக்க வேண்டும் என்று நினைக்கிறார், நீங்கள் தாழ வைக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களே, நியாயமா? வஞ்சகம் இல்லையா? இதைத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் கேட்கிறது. அது மட்டுமல்ல, நாம் விவசாயிகளுக்கு இதுவரைக்கும் இந்த 2021 இருந்து இன்றைக்கு 25 மார்ச் வரைக்கும் 61,075 கோடி ரூபாய், நன்றாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், 61,075 கோடி ரூபாய், 79,18,000 விவசாயிகளுக்கு நாம் கடன் கொடுத்திருக்கிறோம். வேறு எந்த அரசாவது உண்டா? திராவிட முன்னேற்ற கழக அரசுதான் விவசாயிகளை தாங்கி பிடித்திருக்கிறது. ஆனால் நீங்கள் தாக்கி கொண்டிருக்கிறீர்கள். நியாயமா? வஞ்சனை இல்லையா? விவசாயிகளை இப்படி நீங்கள் அவர்களை அந்நியப்படுத்தலாமா என்ற கேள்விக்குத்தான் நாம் ஒன்றிய அரசிடம் கேள்வி கேட்கத்தான் இன்றைக்கு இந்த கண்டன பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல தோழர்களே, மிக முக்கியமான ஒரு பிரச்சனை வேலை வாய்ப்பு பிரச்சனை. இளைஞர்களை படிக்க வைக்கிறோம், அவர்கள் கைகளிலே டிகிரி இருக்கிறது, ஆனால் தேவையான வேலை வாய்ப்பு இல்லை. போன முறை பட்ஜெட் வந்த போது நாம் மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் கேள்வி கேட்டோம், வேலை வாய்ப்பிற்கு என்ன? அவர்கள் சொன்னார்கள், இதற்கென்று நாங்கள் ஒவ்வொரு கம்பெனியோடும் டைஅப் வைத்திருக்கிறோம், மாணவர்களை தேர்ந்தெடுத்து ஸ்கில் டெவலப்மெண்ட் புரோகிராம் என்று நடத்தி அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்போம் என்று 24-25 சொன்னீர்கள். சொன்னது சரி. இந்த ஆண்டு என்ன செய்திருக்க வேண்டும்? 24-25 நாங்கள் இவ்வளவு கோடி ஒதுக்கினோம், இத்தனை மாணவர்களை கொண்டு வந்தோம், இத்தனை மாணவர்களுக்கு நாங்கள் பயிற்சி கொடுத்தோம், இத்தனை மாணவர்கள் வேலை வாய்ப்பு வாங்கி இருக்கிறார்கள். கொடுத்திருக்க வேண்டுமா வேண்டாமா? சொல்லி இருக்க வேண்டுமா வேண்டாமா? சரி, ஒருவேளை அந்த டேட்டா தான் உங்களிடம் இல்லை என்று சொன்னாலும் இந்த இளைஞர்களுக்கு அடுத்த முறை வேலை வாய்ப்பை உருவாக்குவதற்கு இந்த பட்ஜெட்டிலே நீங்கள் எவ்வளவு தொகை ஒதுக்கி இருக்கிறீர்கள்? வெறும் 500 கோடி ரூபாய். இளைஞர்கள் 40% இருக்கிற இந்தியாவில் நீங்கள் அவர்களுக்கு ஒதுக்கி இருப்பது வெறும் 500 கோடி ரூபாய். இளைஞர்களை வஞ்சிக்கிறீர்களா இல்லையா? விவசாயிகளை வஞ்சிக்கிறீர்கள், மாணவர்களை வஞ்சிக்கிறீர்கள். அது பத்தாது என்று ஒவ்வொரு செக்டாரையும் நீங்கள் குறைத்துக் கொண்டே வருகிறீர்கள். அடுத்தது MN Mahatma Gandhi ஊரக வேலை வாய்ப்பு திட்டம். உண்மையிலே சொல்லுகிறேன், எங்கள் அண்ணன் திருச்சி சிவா அவர்கள் அன்றைக்கு 2007 பாராளுமன்றத்தில் இருக்கிற போது மன்மோகன் சிங் அவர்கள் கொண்டு வந்தார் மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டம். உலகமெல்லாம் பொருளாதாரத்தில் வீழ்ந்த போது இந்தியா எழுந்து நின்றது என்று சொன்னால் அதற்கு மிக முக்கிய காரணம் மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டம் என்று உலக பொருளாதார விஞ்ஞானிகள் பாராட்டினார்கள். ஆனால் இன்றைக்கு நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? 86,000 கோடி ஒதுக்கி இருக்கிறீர்கள். போன ஆண்டு அதே 86,000 கோடி. நாங்கள் என்ன கேட்கிறோம்? போன முறை உங்களுடைய பட்ஜெட் 41 லட்சம் கோடி, அதுல 86,000 கோடி ரூபாய் ஒதுக்குறீங்க, ரைட். இந்த வருடம் உங்களுடைய பட்ஜெட் வால்யூம் 50 லட்சம் கோடி, 10 லட்சம் கோடி கூடி இருக்கிறது. அப்படியானால் இந்த வருடம் அந்த கிராமப்புறத்தில் இருக்கிற ஏழைகளுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய 86,000 கோடியை நீங்கள் 25% ஒதுக்கி கூடியிருக்க வேணுமா வேண்டாமா? 40 லட்சம் வருமானம் வருகிற போது நீங்கள் 86,000 கொடுக்கிறீர்கள். இப்பொழுது 50 லட்சம் வருமானம். அப்படியானால் 25% கூடியிருக்கிறது என்று சொன்னால் இந்த முறை நீங்கள் 1,05,000 கோடி ஒதுக்கி இருக்கணுமா வேண்டாமா? அந்த ஏழை எளிய மக்கள் யாரிடம் போய் கேட்பார்? ஆனால் எங்கள் தலைவன் வாரி அணைத்துக் கொண்டார். தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் இங்கேயே நீங்கள் காசு தராத போதும் ஆனால் இந்த ஏழை மக்கள் பாதிக்கப்பட்டு விடக் கூடாது என்பதற்காக மாவட்டம் தோறும் அந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை ஓய்வொழிச்சல் இல்லாமல் நடத்தி கொண்டிருக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின். அப்படியானால் நீங்கள் மாணவர்களை வஞ்சிக்கிறீர்கள். எங்கள் தலைவன் மாணவர்களை வாழ வைக்கிறார். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் நீங்கள் அவர்களை வஞ்சிக்கிறீர்கள். ஆனால் எங்கள் தலைவன் நான் முதல்வன் திட்டம் போன்ற திட்டங்களால் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை பெருக்கி தருகிறார். விவசாய பெருங்குடி மக்களை நீங்கள் வஞ்சிக்கிறீர்கள். எங்கள் தலைவன் தனி பட்ஜெட் கொடுத்தது மட்டுமல்ல, அவர்களுக்கான கடன்களை ரத்து பண்ணி புதிய கடன்களை கொடுத்து வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, ஏழை எளிய மக்களை நீங்கள் வஞ்சித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் எங்கள் தலைவன் ஏழை எளிய மக்களுக்காக திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார். ஏழை எளிய மக்களை வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக ஓடோடி உழைத்துக் கொண்டிருக்கிறார். அப்படியானால் இந்தியர்களுக்கு எதிரான ஒரு பட்ஜெட்டை இந்தியாவில் பெரும்பான்மையான 90% வாழக்கூடிய விவசாயிகள், மாணவர்கள், இளைஞர்கள், ஏழை எளிய மக்களுக்கு எதிரான ஒரு பட்ஜெட்டை, மக்கள் விரோத பட்ஜெட்டை நீங்கள் தந்திருக்கிறீர்கள் என்று மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் குற்றம் சாட்டினால் பதில் சொல்ல வேண்டுமா வேண்டாமா? நேர்மை இருக்க வேண்டும் அல்லவா? நேர்மைதான் இல்லை என்று சொன்னாலும் சுயமரியாதை உணர்வு வேண்டாமா? தன்மான உணர்வு வேண்டாமா? இந்த அரசிற்கு எங்கே தன்மான உணர்வு? அமெரிக்காவில் சட்டத்திற்கு புறம்பாக குடியேறியவன் 105 பேரை கையிலும் காலிலும் விலங்கிட்டு இழுத்து வருகிறான். ஏதோ தேச துரோகியை அழைத்து வருவது போல் அவமானப்படுத்தி அவன் இழுத்து வருகிறான். பாராளுமன்றத்தில் இந்தியனுக்கு ஏற்பட்ட அவமானம் இது என்று தன்மான உணர்வோடு குரல் கொடுத்த தலைவன் இங்கே உட்கார்ந்திருக்கிற நமது திருச்சி சிவா அண்ணன் பதிவாகி இருக்கிறார்.
கேள்வி கேட்கிறார் பிரதமர் நரேந்திர Modi அவர்களே, ஆன்சர் my question. Indian என்ற முறையில் கேட்கிறேன். இந்தியாவில் இருந்து அமெரிக்காவிற்கு அவன் தவறாக கூட போயிருக்கலாம். ஆனால் ட்ரம்ப் என் நண்பன் என்று சொல்லுகிறீர்களே, உங்களுக்கு கொஞ்சமேனும் சுயமரியாதை உணர்வு இருந்திருந்தால் அங்கிருந்து வருவதற்கு முன்னால் நீ அழைத்து வர வேண்டாம், தனி விமானம் நான் அனுப்புகிறேன், என் மக்களை மரியாதையோடு அனுப்பி வை என்று கேட்டிருக்க வேண்டாமா என்று சுயமரியாதை உணர்வோடு கேட்டவன் திமுக காரன் கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் திருச்சி சிவா இங்கே உட்கார்ந்திருக்கிறார். இந்த சுயமரியாதை உணர்வோடுதான், இந்த தன்மான உணர்வோடுதான் எங்கள் ஐயா பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் வகுத்து தந்த இந்த உணர்வோடுதான் நாங்கள் இன்றைக்கு ஒன்றிய அரசை கேட்கிறோம். நாங்கள் என்ன பாவம் செய்தோம்? ஒரு ரூபாய் தந்தால் 29 ரூபாய் தந்து எங்களை வஞ்சிக்கிறாயே, நியாயமா என்று கேள்வி கேட்கிறோம். நான் கேட்கிறேன், இந்த மண்ணில் கேட்டுக்கொண்டிருக்கிறவன் இதே சேலம் மண்ணில் எங்கேயேனும் ஏதேனும் ஒரு சங்கி நான் கேட்கிற கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்தால் உங்களிடம் நேர்மையான பதில் இருக்குமே ஆனால், இல்லை நாங்கள் வஞ்சிக்கவில்லை, தமிழ்நாட்டிற்கு உரிய பங்கை கொடுக்கிறோம் என்கிற நேர்மை திறன் உனக்கு இருக்குமே ஆனால், நாளைக்கே இந்த இடத்தில் கூட்டம் போட்டு ஆண்மகனாக இருந்தால் பேசிப்பார், திமுக காரன் பதில் சொல்ல தயாராக இருக்கிறோம். எனவே என் தோழர்களே, பெரியோர்களே, நாம் வாழ்வது இந்த மண்ணுக்காக, திமுக கழகம் இங்கு இருக்கிற மக்களுக்காக, ஏழை எளியவர்களுக்காக, பெண்களுக்காக, ஒவ்வொரு வர்க்கத்தையும் வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக ஓடோடி உழைத்துக் கொண்டிருக்கிற நமது மாண்புமிகு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற அந்த மாபெரும் தலைவனின் கரத்தை வலுப்படுத்துவோம் வாரீர் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.